அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். வஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்புள்ள சகோதரர்களே, இது கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்குள் நான் நுழைவதற்கு முன்னால் ஒரு ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள் நம்ம இருக்கக்கூடிய முஹர்ரம் மாதம் சம்பந்தமான ஒரு சில செய்திகள் உங்களுக்கு ஞாபகப்படுத்திவிட்டு, காரணம் நான் உங்களுக்கு புதுசாக அதில் சொல்வதற்கு எதுவும் இருக்காது. ஏனென்றால் முஹர்ரம் நம்ம இங்கே ஒரு பத்து வருஷம் இருந்தோம்னு சொன்னால் பத்து முஹர்ரங்கள் என்னது வந்து போயிருக்கும், பத்து முஹர்ரம் என்னன்னு நம்மளுக்கு தெரிந்திருக்கும். இதில் இவர் எதுவுமே புதுசாக என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது என்பது உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் தெரிந்திருக்கும் என்பதனால ஒரே ஒரு செய்தியை ஒரு நம்ம படித்த மாதிரியும் இருக்கும், அமலுக்கு ஒரு தெரிந்தது போன்றும் இருக்கும் என்கின்ற அடிப்படையில் ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் நான் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அதில் என்ன என்று சொன்னால், இந்த நாங்கள் முஹர்ரமிலே பிடிக்கக்கூடிய ஆஷூரா நோன்பு, இந்த ஆஷூரா நோம்புடைய சிறப்பு எல்லோருக்கும் தெரியும். ஆஷூரா நோம்புடைய சிறப்பு தெரியும். இந்த ஆஷூரா நோம்புடைய ஒரு வரலாற்றை மட்டும் நான் உங்கள் சுருக்கமாக தெரிந்து கொண்டால் நல்லது. இந்த நோன்பை நீங்கள் பார்த்தீங்க என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பிடிச்ச இந்த நோம்பை நம்ம மூணு கட்டங்களாக பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷூரா நோன்பை பிடிச்சாங்களே, இதை மூன்று கட்டங்களாக என்ன செய்யலாம், நாங்கள் பார்க்கலாம். எப்படி மூன்று கட்டங்களாக பார்க்கலாம் என்று சொன்னால், முதலாவது ஆஷூரா அப்படின்றது நம்மளாம் தெரிஞ்ச விஷயம். பத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? அஷரா, அதுலேருந்து ஆஷூரா. திஸ் ஆண்டா ஒன்பது, தாசு ஆண்டா ஒன்பதாவது நாள். இப்படி அரபுல எல்லாத்துக்கும் சொல்லலாம். அரபுல என்ன செய்யலாம், சாபு ஆன்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் என்ன செய்யலாம், அப்படி சொல்லலாம். அந்த அடிப்படையில் தான் இதுக்கு அந்த பத்து என்று பேர் வந்தது. பத்தாவது நாள் பிடிக்கக்கூடிய நோன்புக்கு தான் ஆஷூரான்னு பேர். நம்ம அதுக்கு முந்தி பிடிச்சாலும் சரி, பிந்தி பிடிச்சாலும் சரி, தாண்டி பிடிச்சாலும் சரி, அதுக்கு ஆஷூரா நோன்பு என்னது பேரில். ஆஷூரா நோன்பு ரெண்டு நோன்பும் அல்ல, ரெண்டு ரெண்டு நோன்பு பிடிக்கிறோம். அந்த ரெண்டு நோன்பும் கட்டாயம் அது சுன்னத்தான நோன்பு சேர்த்து தான் பிடிக்கணும், அது வேறு விஷயம். ஆனால் பெயர் வந்து ஆஷூரா என்பது எதுக்கு? பத்தாவது நாளுக்கு மட்டும் உரியது. அப்போ இந்த பத்தாவது நாளுக்கு மட்டும் உரிய இந்த ஆஷூரா நோன்பு முதன் முதலாக பிடித்தவர்கள் ஜாஹிலிய மக்கள். அன்ன ஆஷூரா கான கான யோமன் யசூமுஹு அஹ்லுல் ஜாஹிலியா, ஜாஹிலியா மக்கள் பிடிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த ஆஷூரா இருந்தது. இப்போ முஹர்ரமில் பத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து வராங்க, அவங்களும் பிடிச்சி வராங்க. ஜாஹிலியா மக்கள் பிடிக்கிறாங்கன்னா அப்ப அர்த்தம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைக்க முந்தின நாள்லேருந்து என்ன செய்கிறாங்க, அவங்க பிடிச்சிக்கின்னு வராங்க அந்த நோன்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பிடிச்சிக்கின்னு வராங்க. இது முதல் கட்டம். இப்போ இஸ்லாம் கிடைச்ச பிறகு ரசூலாங்க அதை கண்டினியூ பண்ணுறாங்க. இஸ்லாம் கிடைத்த பின்னாலும் நபி அவர்கள் அதை கண்டினியூ பண்ணுறாங்க. மற்றபடி அது வந்து என்ன, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக ஒரு சுன்னாவாக ஆரம்பத்தில் ஏவிய ஒன்று அல்ல. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாஹிலிய மக்கள் பிடிச்சிட்டு வராங்க, இஸ்லாத்திலே நோன்புன்றது உண்டு. அப்போ அந்த அடிப்படையில் ரசூலாங்களை என்ன செய்கிறாங்க, அந்த நோன்பை கண்டினியூவாக பிடிக்கிறாங்க. இது முதலாக நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். ஜாஹிலிய மக்கள் இந்த நோன்பை என்ன செய்தார்கள், நோற்று வந்தார்கள். இஸ்லாம் கிடைப்பதற்கு முன்னிருந்தே நோற்று வந்தார்கள். காரணம் அவங்களுக்கு தெரிந்திருந்ததா இல்லையான்னு அதில் வரல.
நோன்பு பிடிச்சிட்டு வராங்க. இப்படி பிடிச்சிட்டு வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போ எத்தனை வருடம் இஸ்லாம் கிடைத்த பின்னால் பிடிச்சிக்கிறாங்க? பதிமூணு வருடம். இஸ்லாம் கிடைக்கும் முன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக நீண்ட காலமாக என்ன செய்கிறாங்க, அந்த நோன்பு பிடித்து கொண்டு வருகிறார்கள். அது மாத்திரமல்ல, மதீனாவுக்கு வராங்க ரசூலா. மதீனாவுக்கு வந்தால் அங்கே வந்து படித்த மக்கள் நோன்பு பிடிக்கிறாங்க. படித்த மக்கள் யார்? அது யூதர்கள். யூதர்கள் வந்து நோன்பு பிடிக்கிறாங்க. படித்த மக்கள்னு சொன்னதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், அவங்க வேதத்தோடு உள்ளவங்க, இவங்க வேதத்தோடு இல்லை. அப்போ அவங்க அந்த நோன்பை பிடித்து கொண்டு வருகிறார்கள். ரசூல் அங்கே பார்க்குறாங்க, இவங்க இந்த நோன்பு பிடிக்கிறாங்க. மக்காவாசிகள் பிடிக்கிறேன்னா அவங்க குறைஷிகள், அவங்க ஜாஹிலியா மக்கள், அவங்க வந்து என்னது அந்த வேதத்தோடு சம்பந்தப்படாதவர்கள். ஆனால் மதீனா உள்ள யூதர்கள் என்ன செய்கிறாங்க, இந்த நோன்பை பிடிக்கிறாங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கேட்குறாங்க, ஏன் பிடிக்கிறீங்க இந்த நோன்பை, நீங்கள் இங்கே ஏன் பிடிக்கிறீர்கள் அப்படி என்று சொல்லி என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. அப்போ அதுக்கு அவங்க ஒரு விளக்கம் சொன்னாங்க. என்ன விளக்கம் அது? இந்த நாளில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்டதும் அதே நேரத்தில் ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டதும் அப்படின்ற ஒரு காரணத்தை அவர்கள் என்ன செய்தார்கள், சொன்னார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நஹ்னு அஹக்கு பி மூசா மின்கும், உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாத்தில் உரிமை பேசுவதற்கு தகுதியானவர்கள் நாம், நீங்கள் பேசுவதை விட மிகவும் தகுதியானவர்கள் நாம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க? பரம்பரை அடிப்படையில் இல்லை. பரம்பரை அடிப்படையில் யார் மிகவும் தகுதி? யூதர்கள் தான். இஸ்லாத்தில் பரம்பரை என்றது அந்த பரம்பரையின் காரணமாக வந்து ஒருத்தன் மார்க்கத்தில் முந்துறன்று இல்லை. அதனால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, கொள்கை அடிப்படையில் யார் தகுதி? நாங்கள் தான். நஹ்னு அஹ்கு பி பி மூசா மின்கும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் அந்த நோன்பை பிடிச்சி மற்ற மக்களுக்கும் இந்த நோன்பு கட்டாயம் பிடிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். ஃபர்லாகுது. ரசூல் ஸல்லல்லாஹு எப்படி கட்டளையிடுறாங்கன்னா, இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இடையில தான் தெரிய வருது. எப்படி உதாரணமாக ஒரு காலையிலன்னு வைங்களேன், நோன்பு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, சாதாரணமாக பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க, பதினோரு மணி போல் என்னது தெரிய வருதுன்னு வைங்க காலையில். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தாவது நாள் இது, உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னா ஆ ஒவ்வொருத்தராக தெரிவு செஞ்சு அனுப்புகிறாங்க. நீங்கள் இங்கே போங்க, நீங்கள் இங்கே போங்க, நீங்கள் இங்கே போங்க, போய் யாரெல்லாம் சாப்பிடலையோ அப்படியே சாப்பிடாம கண்டினியூ பண்ணுங்க நோன்பை, அப்படியே என்ன செய்யுங்க, நோன்பை கண்டினியூ பண்ணுங்க. யாரெல்லாம் சாப்பிட்டு விட்டீர்களோ அவர்கள் சாப்பாட்டை நிறுத்திடுங்க. இப்போ இருந்து என்ன செய்யுங்க, நீங்கள் நோன்பை தொடருங்கள். அதாவது இது வரைக்கும் பதினோரு மணி சாப்பிட்டோமா, நீங்கள் என்ன செய்வானா இதுக்கப்புறம் சாப்பிட வேண்டாம், அந்த இடத்துலையும் நோன்பை என்ன செய்யுங்க, பிடிங்க அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நோன்பை என்ன செய்தார்கள், கடமையாக்கினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நோன்பை கடமையாக்கினார்கள். நோன்பை கடமையாக்கியது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு அந்த நோன்புல அடுத்த வருஷம் இவங்க கவனம் எடுக்கிறாங்கன்னு சொன்னால், எந்த அளவுக்கு கவனம் எடுத்தாங்கன்னா, சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்களே அவர்களுக்கு கூட நாங்கள் வந்து நோன்பை பிடிக்க வச்சோம். நுசவ்விமு சிபியான, நாம் சிறுவர்களை நோன்பு பிடிக்க வச்சோம். அவங்க பசியில் அழுதாங்கண்டா பொம்மைகளை அதை இதை கொடுத்து கொஞ்சம் ஆறுதல் படுத்தி மகரிப் வரைக்கும் அவங்கள கொண்டு போகிற அளவுக்கு என்ன செய்தோம், நாங்கள் வைத்தோம்னு சொல்கிறாங்க. அப்போ இது இரண்டாவது கட்டம், வாஜிபாகிறது இரண்டாவது கட்டம். இரண்டாவது கட்டம் எவ்வளோ காலத்துக்கு நீடிச்சிக்கலாம்? ரெண்டு வருஷத்துக்கு தான்.
எப்படி ரெண்டு வருஷத்துக்கு நீடிச்சிக்கலாம் பாருங்க. முதலாவது வருஷம், இரண்டாவது வருஷம், இரண்டாவது வருடம் தான் நோன்பு என்ன செய்கிறது, கடமையாக்கப்படுகிறது. அப்படித்தானே? இரண்டாவது வருடம் நோன்பு என்ன செய்கிறது, கடமையாக்கப்படுகிறது. அப்போ அந்த நோன்பு கடமையாக்கப்பட்ட உடனேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் வந்து இந்த சா ஆஷூரா நோன்பு இருக்குதே, இதை பிடித்து வந்தோம், இதை பிடித்து வந்தோம். இப்போ யார் அந்த நோன்பை விரும்பினாரோ அவர் என்ன செய்யட்டும், பிடிக்கட்டும். யார் அந்த நோன்பு வந்து என்னது பிடிக்கலன்னு நினைச்சாரோ அவர் விடலாம், கடமை இல்லை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவது கட்டத்துக்கு வராங்க. எப்போ இது ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது கட்டத்துக்கு என்ன செய்தார்கள், வந்தார்கள். இப்போ இந்த மூன்றாவது கட்டத்துக்கு பின்னால் அந்த நோன்பு வாஜிபாக இருக்கல, ஃபர்லாக இருக்கல. அடுத்ததாக இந்த ரசூல் சல்லா ரசூல் சல்லா எப்படி கண்டினியூ பண்ணுறாங்க, ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு முஹர்ரம் மாதம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில சிலர் சொல்கிறாங்க, இது யூதர்களும் பிடிச்சிட்டு வர நோன்பு தானே, நாங்களும் என்ன செய்கிறோம், இப்போ இந்த நோன்பு பிடிக்கிறோம், சுன்னா அடிப்படையில் பிடிக்கிறோம். ஆனால் யூதர்களோட நாங்கள் ஒப்பாகிற மாதிரி இருக்குது, யூதர்களோட ஒப்பாகிற மாதிரி இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலகட்டத்தில் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் யூதர்களோட நிறைய இணங்கி போனார்கள். எதில்? மார்க்க விஷயங்களில். ஏன் இணங்கி போனார்கள்னா இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்யலை, அப்பொழுது பூர்த்தியாக முழுமையாக வழங்கப்படலை. நிச்சயமாக அவங்கள்ட்ட வேத அறிவு என்ன செய்கிறது, இருக்கிறது. அந்த வேத அறிவு வகையோட முரண்பட்ட அறிவும் இருக்குது, உடன்பட்ட அறிவும் இருக்குது. ஆனால் சான்ஸ் அவங்கள்ட்ட இருக்குதா இல்லையா? ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா கட்டளை இடாத விஷயங்கள்ல, தடுக்காத விஷயங்கள் அவர்களோடு இணங்கி போயிருந்தார்கள். என்றைக்கு மார்த்தம் மார்க்கம் பூர்த்தியாகிட்டதோ அதுக்கப்புறம் எங்களுக்கு என்னது அவர்கள்ட்ட இருந்து எடுப்பதற்கோ இருக்கலாம்னு நினைப்பதற்கோ எதுவுமே அங்கே இல்லை. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட இந்த விஷயம் சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் அடுத்த வருடம் இருந்தால் அசூமன்னத்தாசிஅ ஒன்பதை பிடிப்பேன் அப்படின்னாங்க. ஒன்பதையும் என்று சொல்லலை, இதனால தான் அந்த கருத்து முரண்பாடு வந்துச்சு. அடுத்த வருஷம் இருந்தால் நான் ஒன்பதை பிடிப்பேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் என்ன செய்யலை, இது வந்து அந்த ஹிஜ்ரி பதினொன்றாம் ஆண்டு, பத்தாம் ஆண்டுல ஹிஜ்ரி பதினொன்றாம் ஆண்டு சொல்றாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் மரணிச்சது ஹிஜ்ரி பதினொன்று ரபியுல் அவ்வல்ல, ஹிஜ்ரி பதினொன்று ரபியுல் அவ்வல்ல. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை வந்து முஹர்ரம்ல சொல்றாங்க, நான் அடுத்த வருடம் இருந்தால் அப்படின்னா ஹிஜ்ரி பனிரெண்டு இருந்தால் நான் ஒன்பதையும் பிடிப்பேன், ஒன்பதை பிடிப்பேன்றாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த வருடம் வருவதற்கு முன்னால் மரணித்து விட்டார்கள். இப்போ இதுலேருந்து என்ன விளங்குன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒன்பதை பிடிப்பேன்னு சொன்னாங்களே, அந்த வார்த்தைக்காக வேண்டி தான் இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், ஒன்பது பத்து பிடிக்கிறோம். ஒன்பதும் பத்தும் பிடிப்பதற்கான காரணம் பத்து தான் ஆஷூரா, ஒன்பது ஆஷூரா அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களோடு முரண்படுவதற்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, நான் ஒன்பதை பிடிப்பேன்னு சொன்னாங்க. அதனால ஒன்பதையும் பிடிச்சி பத்தை என்ன செய்கிறோம், பிடிக்கிறோம். இதுக்கு சிலர் எப்படி விளக்கம் எடுத்துட்டாங்கன்னு சொன்னால், ஒன்பதை பிடிப்பேன்னு ரசூலாங்க சொன்னாங்க, எனவே பத்தை விடலாம்.
பத்து பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்பதா தானே ரசூ ஒன்பதையும் பிடிப்பேன் ரசூலாங்க சொல்லலையே, ஒன்பதையும் பிடிப்பேன் ரசூலாங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பத்தாம் நாளுடைய சிறப்பு மாறாது, பதினொன்றுக்கு ஒன்பதுக்கு மாறாது, எட்டுக்கு மாறாது. பத்தாம் நாளுடைய சிறப்பு எப்பயும் எனது பத்தாம் நாளுடைய சிறப்பு தான். யூதர்கள் முரண்படுறதுனால என்ன செய்யாது, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒன்பதாம் நாளில் காப்பாற்றப்பட்டாருன்னு ஆகிறாது. அதனால் அதை ஞாபகப்படுத்தி நோன்பு பிடிக்கிறேன்றது என்றைக்குமே இருக்கும். ஆனால் இந்த ஒன்பது எதற்காக வேண்டி? முரண்படுவதற்காக வேண்டி. ஒருவர் ஒன்பதை பிடிக்க கிடைக்கல என்று சொன்னால் அவர் வந்து ஆசுரா நோம்புடைய கூலி அவருக்கு என்ன செய்யாது, இல்லாமல் போகாது. இந்த ஆசுரா நோம்பு சொல்ல ஆசுரா நோம்பு சம்பந்தமாக வரக்கூடிய அந்த பாவ மன்னிப்பு சம்பந்தமான ஹதீஸ் பத்தாவது நாளுக்குரிய ஹதீஸ் தான். பத்தாவது நாளுக்குரிய ஹதீஸ். ஒன்பதாவது நாள் என்பது யூதர்களோடு முரண்படுவதற்கான ஒரு செய்தி என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இதை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக பார்த்தா ஒரு மூணு நிலை. ரசூலாங்கிற அந்த கடைசி மாற்றத்தை எடுத்து பார்த்தா மொத்தம் நான்கு நிலை. ஒன்று, ஜாஹிலிய காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர்ந்து அப்படி நோன்பு பிடிச்சிட்டு வந்தது. மக்காவுக்கு அந்த மதீனாவுக்கு வந்த உடனேயே கடமையாக இருந்து பிடிச்சது. இப்போ மூணாவது சுன்னத்தான நிலைமை மாறியது. நான்காவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் அடுத்த வருஷம் தான் என்ன செய்வேன், அப்படி பிடிப்பேன் என்று சொன்னது. இதுதான் நம்ம அந்த ஆசுரா நோன்பு சம்பந்தமான ஒரு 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 சுருக்கமான ஒரு வரலாறு. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் ஆசுரா நோன்புடைய ஒரு பின்னணி நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், தெரிந்துவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் விளங்கியவைகளை வைத்து அமல்படுத்தக்கூடிய மக்களாக எம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.